வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாரிய உயிராபத்து. ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை. போலீசார் மீது தாக்குதல், நீதிமன்ற வளாகத்தில் அதிகரிக்கும் பதற்றம். ரணிலின் பிணையின் பின்னர் அனுர வழங்கிய செய்தி. எதிர்க்கட்சிகள் மேற்கொள்ளவுள்ள அதிரடி நடவடிக்கை. சுமந்திரனுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. யாழில் இருபத்தி ஒரு வயது இளைஞர் கைது. படகு விபத்தில் யாழில் இளைஞன் உயிரிழப்பு. ரணில் மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நோய் நிலைமையை அதிகரித்துள்ளதனால் பாரிய உயிராபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் அவரை பிணையில் விடுதலை செய்யுமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி அனிஜா பிரேமரத்ன நீதிமன்றில் கோரிக்கை முன்வைத்துள்ளார். பொது சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தற்போது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிபதி லங்காபுர முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் ஆஜரானார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான திலக் மாரப்பன, அனிஜா பிரேமரத்ன, உபுல் ஜெயசூரிய மற்றும் அலிசப்ரி ஆகியோர் ஆதரவாகியுள்ளனர். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய உடல்நிலைமைகள் தொடர்பில் நீதிமன்றில் வெளிப்படுத்திய ஜனாதிபதி சட்டத்தரணி அனிஜா பிரேமரத்ன முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாரதூரமான நோய் நிலைமையினால் உயிராபத்து உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாரதூரமான உயிராபத்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை கருத்தில் கொண்டே ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி அனிஜா பிரேமரத்ன நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொது சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதன்படி தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீர பிணைகளில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சூம் தொழில்நுட்பத்தினூடாக வழக்கு விசாரணைகளுக்கு முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொது சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தற்போது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் குழுவினர் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு இருந்த போலீசார் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். போராட்டக்காரர்கள் போலீசார் மீது கடுமையான தாக்குதல் மேற்கொண்டதில் போலீஸ் அதிகாரியொருவரின் முகத்தில் கடுமையான காயம் ஏற்பட்டுள்ளது. நீதிமன்ற வளாகத்திற்குள் கூடிய மக்கள் வீதி தடைகளை தாண்டி முன் செல்ல முற்பட்டதுடன் போலீசாரால் நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்கள் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்பதை வலியுறுத்தி அனைத்து குடிமக்கள் மீதும் சட்டம் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இன்று நடந்த நிகழ்வு ஒன்றிலேயே அவர் உரையாற்றியுள்ளார். செப்டம்பர் மாதம் தொடங்கி புதிய சட்டம் இயற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து அரச வீடுகளும் அரசாங்கத்தால் திரும்ப பெறப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். பொறுப்புக்கூறலை பலப்படுத்துவதற்கும் நீதியை உறுதி செய்வதற்கும் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை இருப்பதாக அவர் கூறியுள்ளார். மேலும் எந்த ஒரு நபரும் தனது நிர்வாகத்தின் கீழ் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்க மாட்டார்கள் என்று அவர் கூறியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கிடைத்தவுடன் இது முடிவுறாது, அதன் பின்னர்தான் நாங்கள் ஆரம்பிப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரணிலுக்கு பிணை கிடைத்தவுடன் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பும் வேலையில் தீவிரமாக ஈடுபடுவோம். ஜேவிபி எத்தனை குற்ற செயல்களில் இதற்கு முன்னர் ஈடுபட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான பேருந்துகளை அழைத்து வங்கியை உடைத்து மக்களை கொன்று என்று பல பாரிய குற்ற செயல்களில் ஜேவிபி கடந்த காலங்களில் ஈடுபட்டுள்ளது. அப்படியென்றால் அதற்கு எதிராகவும் வழக்கு தொடர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவுகளின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக செயல்பட்டதாக கூறி வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர் பொன்னம்பலம் ராசேந்திரனை கட்சி உறுப்பினர் பதவியிலிருந்து சுமந்திரனால் கடிதம் ஒன்றின் மூலம் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து குறித்த பிரதேச சபை உறுப்பினர் சுமந்திரன் தன்னை எந்த அடிப்படையும் மற்ற மத்திய குழுவின் தீர்மானம் எதுவுமின்றி கட்சியிலிருந்து தன்னிச்சையாக நீக்கியதாக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். கடந்த தவணை குறித்த வழக்கில் தோன்றிய தமிழரசு கட்சியின் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் குறித்த வழக்கு தாக்கல் செய்ததே தவறு என தமது ஆட்சேபனையின் எழுத்து மூலமாக தாக்கல் செய்திருந்தனர்.
குறித்த ஆட்சேபனைக்கு இன்றைய தினம் தமது பதில் ஆட்சேபனையை பிரதேச சபை உறுப்பினர் தாக்கல் செய்திருந்தார். அதில் குறித்த கட்சியின் தலைவர் மற்றும் செயலாளரால் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்சேபனையானது ஒரு பகுதி ஆங்கிலத்திலும் அதன் மறுபகுதி தமிழிலும் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டமை சட்டத்துக்கு புறம்பானது. யாழ்ப்பாணத்தில் நீதி நிர்வாக மொழி தமிழ் ஆகையால் முழுமையாக தமிழிலேயே ஆட்சேபனை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என பிரதேச சபை உறுப்பினரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த ஆட்சேபனையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது ஐப்பசி மாதத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தாவடியில் பெருமளவான போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞரை கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து நானூறு இதன்போது சந்தேக நபரிடமிருந்து நானூறு போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் படகு விபத்தில் இளைஞர் ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் உடப்பு பகுதியைச் சேர்ந்த மைனர் சம்மாட்டியின் கரைவலை வாடியில் இன்றைய தினம் அதிகாலை கரவலை மீன்பிடி நடவடிக்கை இடம்பெற்றது. இந்நிலையில் நாட்டின் சில பகுதிகளில் காணப்படும் அசாதாரண காலநிலை வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் கடல் பகுதியிலும் நிலவியது. இதன்போது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞர் கடலின் அலையில் இருந்து படகை விடுவிப்பதற்கு முயன்றபோது படகு அலையில் சிக்கொண்டு இளைஞர் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் உடப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய சின்னத்தம்பி சசிதரன் என்று தெரிவிக்கப்படுகிறது. சடலம் நித்திய வெட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் சில நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.